ஆரி ஒர்க் பிகினராக இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் நீடில் ப்ராக்டிஸ் பண்ண அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய த்ரெட் மிஷின் த்ரெட். அதை எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். வீடியோவை என் வரைக்கும் பாருங்கள். Hello guys, this is HR Aari Designer. Needle நல்லா ப்ராக்டிஸ் பண்ணனால இப்போ த்ரெட் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீடில் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். நீடிலில் சொன்ன மாதிரியே தான் நீடில் பஞ்ச் பண்ணணும். தென் கீழே த்ரெட் எடுத்து மேலே வரும்போது நீடில் கிளாத்தில் டச் ஆனதுமே ஒரு சின்ன ரொட்டேட் கொடுக்குறோம். ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட் கொடுத்து அப்படியே வெளியே எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு குட்டி லூப் வந்து ஃபார்ம் ஆகும். நான் சொல்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோவில் பாருங்கள். ஃப்ரேம்க்கு கீழே என்ன ப்ராசஸ் நடக்குது, ஃப்ரேம்க்கு மேலே என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத ஒரே ஃப்ரேமில் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய ஸ்டிச் வந்து இதுதான். இதுக்கு நேம் வந்து Chain stitchன்னு சொல்லுவோம். சின்ன டிப் சொல்கிறேன். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி த்ரெட்டு வெளியே எடுக்கும்போது நீடிலோட டிப்பில் த்ரெட் பிடிச்சி இழுக்கக்கூடாது. கொஞ்சம் தள்ளி தான் த்ரெட் இழுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆகாமல் இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you so much for watching and stay tuned for more interesting tips and videos.